Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். உங்களுடைய வீட்டில் படிக்கிற குழந்தைகள் இருந்தா, இப்போ பத்தாம் வகுப்பு தேர்வு வந்து அவங்க அட்டன் பண்ண போறாங்க, tenth exams, twelfth board exams, இல்லை லெவன்த்தில் இருக்காங்க, ரொம்ப க்ரூஷியல் டைம். இந்த பொதுவாகவே tenth, eleventh and twelfth grade, நீங்கள் அப்ராட்ல இருந்தாலும் சரி, நீங்கள் இந்தியாவில் வசிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக நம்ம வந்து எப்படி இந்த இந்தியாவில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட், லெவன்த் ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறோமோ, அவங்களுக்கு இந்த டென்த் கிரேட், லெவன்த் கிரேட் இந்த மாதிரி குழந்தைகள் படிக்கிறாங்க, முக்கியமான தேர்வு அட்டென்ட் பண்ண போகிறாங்க, போர்டு எக்ஸாம்ஸ் எழுத போகிறாங்க. அதே மாதிரி இப்போ டாக்டருக்கு படிக்கிறாங்க, ப்ராப்பரான மார்க்ஸ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பல பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அட்டென்ட் பண்ண போகிறோம், நல்ல மார்க் வரணும். நிறைய பேர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பேங்க் எக்ஸாம் அட்டென்ட் பண்ண போகிறோம், டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. உங்களுடைய வீட்டில் இப்போ அதே மாதிரி இன்டர்வியூ, இந்த மாதிரி என்ன தேர்வுகளாக இருந்தாலும் குழந்தைகளுக்கானாலும் சரி பெரியவங்களுக்கானாலும் சரி மனசுல அவ்வளவு பயம் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பயம் இருந்தா இந்த எபிசோட் முழுக்க பாருங்க, உங்களுக்கான ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் இந்த எபிசோட்ல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எபிசோட பார்த்து முடிச்சோன்னவே உங்களுக்கு மனசுல ஒரு திருப்தி இருக்கும். அந்த மன திருப்தியில கண்டிப்பா அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். பண்ணினதுக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் கிடைக்கும். முதல்ல இந்த படிப்புக்கு, இந்த தேர்வுகள், எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் உகந்த தெய்வம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் அப்படின்றவர் நம்ம குழந்தைகள்லேருந்து நம்ம சொல்லித் தருவோம் இந்த ஸ்லோகம், ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருத்தம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே அப்படின்னு குழந்தைகள் எல்லாருக்கும் தினம் தினம் சொல்லணும். பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடி, before they go to school, before they go to college, ஒவ்வொரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? ஏன் வியாச பகவான் ஹயக்ரீவருக்கு ரொம்ப அழகா ஒரு பேரே சூட்டியிருக்கார். என்னன்னா வித்ய சகாயவான் அப்படின்னு. அதாவது எந்த ஒரு கல்வி எடுத்தாலும், எந்த ஒரு கலை எடுத்தாலும் அதற்கு அதிபதி அப்படின்னா ஹயக்ரீவர். உங்களுக்கு அந்த கலையிலையோ கல்வியிலையோ மேம்படணும் அப்படின்னா ஹயக்ரீவர் அப்படி கெட்டியா பிடிச்சுன்னா போதும், கண்டிப்பாக அந்த ஒரு எக்ஸாம்ல வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்க குழந்தைகள் டாப்பர்ஸா வருவாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்டேட் ரேங்க் எடுக்கணும்னு ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு மேத்தமேட்டிக்ஸ், மேக்ஸ்ல வந்து நூறு மார்க் எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை இருக்கும். என்னன்னா நல்லா உழைச்சு படிப்பாங்க, they will give their best. அந்த மனசுக்குள்ள அந்த வைராக்கியம், அவ்வளவு ஹார்ட் ஒர்க், அந்த வைராக்கியத்தோட அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா குழந்தைகளுக்கு இந்த டல் விட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஞாபக சக்தி அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும். ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறதுனால எக்ஸாம்க்கு போன உடனேவே பயம், அந்த பயத்துல என்ன எழுதுறோம் அப்படின்றதே அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஞாபக மறதியில படிச்சது ஒண்ணு எழுதுறது ஒண்ணு, நினைக்கிற மார்க் வராது. அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போறவங்களுக்கு நம்ம அந்த தேர்வுல கண்டிப்பா செலக்ட் ஆயிடணும்ன்ற பயத்திலேயே நிறைய கோட்டை விட்டுடுவாங்க, நிறைய அப்படியே விட்டுடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட்டால் விசேஷம். இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபடுறதுக்கு ஒரு இடம் வேணுமா, ஸ்தலம் வேணுமா அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு போட்டோல வச்சு வழிபட்டாலே விசேஷம். ஏன் நம்ம வந்து மானசீகமா லக்ஷ்மி ஹயக்ரீவரை நினைச்சாலே சிறப்பு. ஆனா இந்த குழந்தைகள் எக்ஸாம்க்கு போறாங்க, முக்கியமா இப்போ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் எக்ஸாம்ஸ் நெருங்கிறது, குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கணும்னு ஒரு ஒரு பெற்றோர்களும் மனசார ஆசைப்படுவீங்க இல்லையா? உங்களுக்காக ஷிரடியில இப்போ இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. நீங்க மறக்காம இந்த வீடியோ முழுக்க பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இந்த குழந்தைகளுக்காகவே இந்த தேர்வு, இந்த எக்ஸாம்ஸ், முக்கியமா government exam, bank exam, interviews, tenth twelfth exams, இந்த எல்லா எக்ஸாம்லயும் குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு பெர்மிஷன் கேட்டு ஷிரடியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயம் வந்து நான் என்னன்னு சொல்றேன், அந்த ஆலயத்தோட மகத்துவம் சொல்றேன். அந்த ஆலயம் எந்த ஒரு செயின்டோட ஆலயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சந்த் தியானேஸ்வர் மகாராஜ். இந்த தியானேஸ்வர் ஞானேஸ்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தியானேஸ்வர் மகாராஜை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவரால நாமதேவர், துகாராம் இவங்க எல்லாம் அவ்வளவு அபங்கங்கள் எழுதியிருக்கார். அவரோட ஞானம், தியானேஸ்வர் மகாராஜோட ஞானத்தை பத்தி சொல்றதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு ஞானம் தியானேஸ்வர் மகாராஜுக்கு. வாழ்ந்தது என்னவோ குறுகிய காலம், ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தார். அந்த இருபத்தி ஒரு வயசுல சாதிச்சது என்னவோ பல பல. அதே மாதிரி அவர் எழுதினது ஒரு தியானேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். இந்த தியானேஸ்வரின்றது தன்னுடைய பதினாறு வயசுல எழுதினார் சந்த் தியானேஸ்வர் மகாராஜ். அது என்னன்னா, பகவத்கீதை, இதாவது உபனிஷத்ஸ் நம்மளுக்கு எல்லாம் தெரியும், வேதங்கள், உபனிஷத்ஸ், இதெல்லாம் முழுக்க முழுக்க படிக்கிறது சாத்தியமா அப்படின்னா கிடையாது.
அதுவும் இந்த காலகட்டத்துல ரொம்ப அழகாக எளிமையாக படிக்கணும், அது சாத்தியமா அப்படின்னா கிடையாது. அதையெல்லாம் சுருக்கி நம்மளுக்கு கொடுத்ததுதான் பகவத்கீதை. அந்த பகவத்கீதையே ஒவ்வொரு அத்தியாயம், ஏன்னா ஞான ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், இதெல்லாம் கண்டினியூஸா பகவத்கீதால வரும். அப்போ இதெல்லாம் முழுக்க முழுக்க படிச்சு அது அர்த்தங்களை புரியறதுக்கு குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ நேரம் இருக்கா, காலம் இருக்கா அப்படின்னா அதுவும் கஷ்டம். அப்போ இவர் என்ன பண்றார், சந்த் தியானேஸ்வர் மகாராஜ் கமெண்ட்ரி ஆன் பகவத்கீதா அந்த புத்-, புத்தகத்தை எழுதினார் தன்னுடைய பதினாறு வயசு. அதுதான் தியானேஸ்வரி. கண்டிப்பா அந்த புத்தகம் வாங்கி படிக்கணும். அப்போ இந்த சந்த் தியானேஸ்வர் மகாராஜோடைய ஆலயம் நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் சமாதி அடைந்த இடம் உங்களுக்கு தெரியும், ஆலண்டி அப்படின்ற ஒரு இடம் மகாராஷ்டிரால இருக்கு. இப்போ இந்த பூஜை லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய பூஜை சந்த் தியானேஸ்வருடைய ஆலயத்துல நடக்க போறது. எங்கன்னா சாய், அதாவது சாயோட இடம் ஷிரடி அப்படின்னாலே சாய்பாபாவோட இடம். அந்த இடம் அந்த ஷிரடியில தியானேஸ்வர் மகாராஜோடைய ஆலயம் இருக்கு. எங்கன்னு கேட்டீங்கன்னா ஷிரடியில ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்கிறவங்களுக்கு தெரியும், ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லயே அந்த ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி, அதாவது February twenty fourth அன்னைக்கு அருமையான நட்சத்திரம், அருமையான நாள், பௌர்ணமி நன்னாளில் மகன் மக நட்சத்திரம் அப்படின்னா நம்ம சொல்லவே வேண்டாம், மகம் ஜெகமாளும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் உலக பிரசித்தி பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு, அதாவது பௌர்ணமி நன்னாளில் கண்டிப்பாக லக்ஷ்மி ஹயக்ரீவர் பூஜை அவங்க பண்றாங்க, கண்டிப்பா கலந்துக்கோங்க. இந்த இது ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த டென்த் லெவன்த் டுவெல்த் எக்ஸாம்ஸ்க்காக அவங்க பூஜை பண்ண போறாங்க. குழந்தைகளுடைய ராசி நட்சத்திரம் நீங்க எல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் கீழே இந்த ஸ்க்ராலிங்ல இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பா ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க குழந்தைகளுக்காக லக்ஷ்மி ஹயக்ரீவரை வச்சு ஹயக்ரீவர் விக்கிரகம் வச்சு அந்த இடத்துல அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி குழந்தைகளுக்காக மனசார அவங்க பூஜை பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இதற்காக மட்டத்தேங்காய் பிரார்த்தனை பண்றாங்க. அந்த நாளன்னைக்கு தேங்காய் வச்சு பூஜை பண்ணி நீங்க வந்து பூஜைக்கு கொடுக்கறது என்னவோ ஒரு நாளைக்கு, ஆனா குழந்தைகளுக்காக கண்டினியூஸ் ஃபார்ட்டி எயிட் டேஸ், குழந்தைகள் மட்டும் கிடையாது, இந்த தேர்வு இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்காக கண்டினியூஸ் ஃபார்ட்டி எயிட் டேஸ் அந்த மட்டத்தேங்காய் பிரார்த்தனை பண்ணி உங்க குழந்தைகளுக்காக தினம் தினம் அங்க பூஜை நடக்கும். லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு பூஜை பண்றதே பெரும் பாக்கியம், அதுவும் இந்த தியானேஸ்வர் ஆலயத்துல பண்றது மிகப்பெரிய பாக்கியம். கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாரும் இதுல கலந்துக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா குழந்தைகளுடைய எஜுகேஷன், நீங்க குழந்தைகளுக்கு என்னதான் சொத்து சுகம் கொடுத்தாலும் education is the biggest wealth, it is the most powerful weapon அப்படின்றது தெரியும். ஒரு பெரிய ஆயுதம், ஒரு பெரிய சொத்து அப்படின்னா குழந்தைகளுடைய கல்வி, அவங்களுடைய எஜுகேஷன். இது வந்து பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும். அதுக்கு நீங்க பெஸ்ட்டாக உங்களுக்கு மார்க் வரணும், பத்தாம் கிளாஸ்ல பெரிய லெவல்ல அவங்க மார்க் வாங்கணும், பன்னெண்டாம் வகுப்புல மார்க் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகள் பிரசித்தி பெற, அது எந்த கலையாக இருந்தாலும் சரி, பாட்டிலையோ தேர்விலையோ என்னவாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கினால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். கண்டிப்பா இந்த பூஜையில கலந்துக்கோங்க. இதுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, அற்புதமான கிஃப்ட்டுங்க அது. உண்மையாகவே என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல குழந்தைகள் இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க படிக்கும் பொழுது. அந்த ஹிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்காக பாபாவோட ஒரு சின்ன டைரி கொடுக்குறாங்க. அது எழுதுறதுக்கு ஒரு பேனா வேணும் இல்லையா, அதற்காக ஒரு பென் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சாய் ஞானேஸ்வரி அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. பக்தர்கள் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், அற்புதமான புத்தகம். அதுல வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத அந்த புத்தகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த புத்தகத்தையும் கிஃப்டா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாபாவுடைய பிரசாதம் உங்களுக்கு கிஃப்டா வரும். இதெல்லாம் தாண்டி நேபாளத்திலிருந்து அவ்வளவு முயற்சி எடுத்து ஆறுமுக ருத்ராட்சத்தை எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல உங்களுக்கு ஒரு ஆசை. ஏன்னா பெண் குழந்தைகள் ருத்ராட்சம் போட்டுக்கலாமான்னு உங்களுக்கு அடுத்த கேள்வி வரும். பெண்கள், ஆண்கள், நீங்க அந்த ஆறுமுக ருத்ராட்சம் தாராளமா போட்டுக்கலாம். எல்லா விதமான ருத்ராட்சம் போட்டுக்கலாமானா கூடாது. ஆறுமுக ருத்ராட்சம் தாராளமாக குழந்தைகள் போட்டுக்கலாம். அது அவங்களுக்கு எக்ஸாம் போகும்போது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும், ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும், ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். கடவுளே அவங்களுக்கு கூட இருக்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்கும். அப்படின்றதுக்காகவே நேபாளத்திலேருந்து வரவழைச்சு அன்னைக்கு பூஜை பண்ணி லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு பூஜை பண்ணி இந்த பிரசாதம் எல்லாம், இந்த பொக்கிஷம் எல்லாம் உங்க வீடு தேடி வரும். கண்டிப்பாக அனைவரும் இந்த பெரும் பாக்கியத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.